எல்லாருக்குமே ஹாப்பி தீபாவளிங்க. பட்டாசு இல்லாமல் இந்த வருஷம் நாங்கள் எப்படி தீபாவளி செலிப்ரேட் பண்ணோன்ட்டு பார்க்கலாம் வாங்க. லாஸ்ட் இயர் நியூ ஜெர்சி ஃபுல்லாகவுமே பட்டாசு வெடிக்கக்கூடாது அப்படின்னு போட்டிருந்தாங்க. இந்த வருஷம் எங்கள் கம்யூனிட்டியில் எல்லாருக்குமே இண்டிவிஜுவல் மெயில் வந்துருச்சு, பட்டாசு வெடிக்கக்கூடாது அப்படின்ட்டு. தீபாவளி திங்கக்கிழமை தான், ஆனால் எல்லாருக்குமே சாட்டர்டே சண்டே தான் ஃப்ரீயாக இருக்குன்ட்டு நாங்கள் சாட்டர்டேவே வந்து தீபாவளி செலிப்ரேட் பண்ணிட்டோம். இந்த செலிப்ரேஷனில் தமிழ், தெலுங்கு, மலையாளம், மராத்தி, ஹிந்தி எல்லா மொழி பேசுகிற மக்களும் இருப்பாங்க. எல்லாருமே டிஃப்ரெண்ட் ஸ்டேட்லேருந்து இங்கே இருப்பாங்க. ஓவராலாக நாங்கள்லாம் இந்தியன்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தில் சிங்க் ஆயிடுவோம். இங்கே நியூ ஜெர்சியில் வின்டர் ஸ்டார்ட் ஆக போகுதுங்க. நல்ல வெதர் டவுன் ஆயிடுச்சு. ஈவினிங் செலிப்ரேட் பண்ணலாம் அப்படின்னா ஒரு 4 ஓ கிளாக் மேலே வந்து வெளியிலே நிற்க முடியாது, கையெல்லாம் ஃப்ரீஸ் ஆயிரும். ஒரு ஆஃப்டர்நூன் ஒரு 12 to ஒரு 2க்குள்ளே மட்டும் தான் கொஞ்சம் சன்னியாக இருக்கும். அதனால் அந்த டைமை வந்து நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். ஃபுட்டு எல்லாமே வீட்டில் பண்ணதான், அவங்கவுங்க ஊர் டிஷ்ஷை வந்து ஸ்பெஷலாக பண்ணி எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. ஆஸ் யூஷுவல் பசங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் மெனு ரெடி பண்ணுவாங்க. பசங்க எல்லாருமே ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிட்டாங்க. இப்போல்லாம் இங்கே ரொம்ப குளிர் ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க, கதவே திறக்க முடியல. லாஸ்ட்டு 10 நாளில் அன்னைக்கு ஒரு நாள் மட்டும்தான் சன்னியாக இருந்துச்சு. இப்போது இங்கே ஃபால் சீசன் ஸ்டார்ட் ஆக போகுது. இன்னும் ஒரு 2 வீக்ஸ்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ட்ரீஸில் உள்ள எல்லா இலையுமே ஃபால் ஆகிரும். லஞ்ச் எல்லாம் சூப்பராக சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் நிறைய இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ்லாம் எடுத்தோமே. நான் ஒவ்வொரு வீடியோவாக ஷார்ட்ஸில் வந்து ஷேர் பண்ணுறவங்க கூட. தீபாவளி ஸ்பெஷல் ஸ்வீட்ஸ் இல்லைனா எப்படி, ஃப்ரெண்டுக்கிட்டேருந்து ஸ்வீட்ஸ்லாம் வந்துருச்சுங்க. ஃப்ரெண்டு வந்து இந்தியா ட்ரிப் போயிருந்தாங்க. தீபாவளிக்கு முன்னாடியே வந்து அவங்க ஊர் மதுரையிலேருந்து ஸ்வீட்ஸ் வாங்கி கொடுத்துருந்தாங்க. நம்ம ஊரில் தீபாவளி அந்த 2-3 நாளுங்கிறப்ப நம்ம வெளியிலேயே போக முடியாது, அவ்வளோ பட்டாசு வெடிச்சிட்டு அப்படி இருப்பாங்க. இங்கே பாருங்கள், தீபாவளிக்கான அறிகுறியே தெரியாது, அப்படியே நார்மல் டேஸ் மாதிரி இருக்கும். தீபாவளி அன்னைக்கு ஆஃபீஸ்லாம் கூட இங்கே லீவும் கிடையாது. ஊரில் உள்ளவங்க எல்லாரும் ஃபோன் பண்ணி இங்கே பாரு நான் அதிரசம் பண்ணேன், முறுக்கு பண்ணேன், நாங்கள் வெடி வாங்கி வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ரொம்ப ஒரு அலோனாக அந்த டைம் வந்து ஃபீல் பண்ணுற மாதிரி இருக்கும்.
இந்த 3 ஹவர்ஸ் தீபாவளி செலிப்ரேட் பண்ணதில் அவ்வளோ ஒரு ஹாப்பினஸ்ங்க. அவங்கவுங்க ஊரில் எப்படி தீபாவளி செலிப்ரேட் பண்ணாங்கன்ட்டு அவங்கவுங்க கல்ச்சரெல்லாம் சொல்லிகிட்டு இருந்தாங்க. எங்களுக்கு தீபாவளி எப்படி போகும்னா வீடியோ காலில் தாங்க போகும். உங்களுக்கு திங்கக்கிழமை காலைல தீபாவளினா எங்களுக்கு சண்டே நைட் வந்துடும். அன்றைக்கி தூக்கமே வராது. வீட்டில் உள்ள எல்லார்ட்டையும் ட்ரெஸ்ஸை ஷோ பண்ணி காட்டு, பலகாரத்தெல்லாம் ஷோ பண்ணி காட்டுங்க, வெடி வெடிச்சு காட்டுங்கன்ட்டு அந்த வீடியோ காலுக்காகவே வெயிட் பண்ணிகிட்ருப்போம். ஹாப்பி தீபாவளிங்க எல்லாருக்குமே. நெக்ஸ்ட் வீடியோவில் என்னோடய தீபாவளி பலகாரம் ட்ரெஸ்லாம் காட்டுறேன். வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நம்ம சேனலை இது வரைக்குமே சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.